ஒரே வீட்டில் IPS IAS சகோதரிகள் இருவரும் UPSC தேர்வில் சந்தித்த சவால்கள் என்ன? அவர்கள் படித்தது என்ன? அக்கா சொல்லிக் கொடுத்த வழிமுறைகளை பின்பற்றி ஒரே முயற்சியில் வெற்றி கண்ட தங்கை. ஆனால் வழிகாட்டிய அக்கா 5 முறை அடுத்தடுத்து தோல்வியடைந்த வலி என்ன? அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடம் என்ன? இன்ஸ்டா உள்ளிட்ட சோசியல் மீடியாக்களை பார்த்து சுலபமாக படிப்பது சிறந்தது அல்ல என அவர்கள் கூறும் கருத்து என்ன? UPSC தேர்வு எழுதுபவர்களுக்கு வெற்றி பெற அவர்கள் கூறிய வழிமுறைகள்.
நாங்க வெளியில போக மாட்டோம், படம் பார்க்க மாட்டோம், அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. பட் அந்த ஒரு வருஷம் வந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு டிசிப்ளினோட படிக்கணும். நாங்க ரெண்டு பேரும் ஒரே காலேஜ்ல தான் படிச்சோம், அண்ணா யூனிவர்சிட்டியில.
Academically I was brighter. So hopes எல்லாம் பாத்தீங்கன்னா என் மேலதான் ஃபர்ஸ்ட் இவங்க தான் சர்வீஸ் வருவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஹோப்ஸ் இருந்துச்சு. First attempt she got Indian Railways account service. Second அட்டெம்ப்ட்ல she got into IAS.
நான் பாஸ் ஆனதுக்கு எங்க பாட்டி வந்து சுஷி பாஸ் ஆகட்டும், அப்பதான் நான் கெடா வெட்டுவேன் அப்படின்னு சொல்லி ஊர்ல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. அட் டைம் லிஸ்ட்ல பேர் இருக்கு. நம்ம அந்த கண்ட்ரோல் எஃப் போட்டு நம்மளுடைய நம்பர் இல்ல பேர் அடிக்கிறப்ப அந்த பேர் வருதுன்னா அது ஒரு அன்இமேஜினபிள் மொமெண்ட் ஆக்சுவலி. நாங்க மூணு பேரும் குதிக்கிறோம், அப்பா அம்மா நானே எல்லாரும் குதிச்சுட்டு இருக்கிறோம்.
UPSC தேர்வு 1000 பணியிடங்களுக்கு 10 லட்சம் பேர் தேர்வு எழுதுகிறார்கள். IAS IPS ஆவதுதான் தங்களது லட்சியம் என கனவுகளை கண்டுகொண்டு இரவு பகலாக இளைஞர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றனர். அதில் பலரும் தங்களது அடுத்தடுத்த முயற்சிகளிலும் தோல்வியடைந்து வேதனை அடைகிறார்கள். சிலர் முயற்சியை கைவிட்டு பின் திரும்புகிறார்கள். நிச்சயமாக இந்த செய்தியை அவர்கள் பார்க்க வேண்டும். இங்கு வெற்றி பெற்றிருக்கும் இந்த சகோதரிகள், அதிலும் மூத்த சகோதரி 6வது முறைதான் வெற்றி கண்டவர்.
It was very painful for me. ஏன்னா ஒரு ஒரு வாட்டி அவங்க ரிசல்ட் செக் பண்றப்ப நானும் கூட இருப்பேன், என் கூட தான் வருவாங்க அவங்க. நான் ட்ரைனிங் வேலூர்ல இருந்தப்ப என் கூட தான் தங்கி அவங்க படிச்சுட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் நான் பொன்னேரியில இருந்தப்பயும் என் கூட தான் வந்து அவங்க இருப்பாங்க. ஸோ ஷீஸ் லைக் ஒரு மதர் மாதிரி ஃபுல்லா என் கூட தான் இருப்பாங்க மோஸ்டா. ஸோ அப்போ ஒரு ஒரு ரிசல்ட்டும் நாங்கள் செக் பண்ணுவோம். ஃபைனல் ரிசல்ட் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்ப என்னோட ஆஃபீஸர்ஸ், என்னோட பேட்ச்மேட்ஸ் கிட்டே நான் நிறைய பேர்கிட்ட சொல்லி எல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி is very bright student but she is not getting through. நிறைய பேர் like they encourage, they motivated and all that. And finally when it happened also final result பார்க்குறப்பையும் நான் கூட தான் இருந்தேன். பொன்னேரியில பார்த்தோம். ஸோ அப்போ அதெல்லாம் வீடியோ எடுத்து நல்லா அந்த மூமெண்ட் எல்லாம்.
கடலூர் மாவட்டம் மருங்கூர் கிராமத்தைச் சேர்ந்த முந்திரி விவசாயி ராமநாதன் அவர்களுக்கு பிறந்த இந்த முத்தான இரண்டு பெண் பிள்ளைகள் இருவருக்கும் ஒரு வயதுதான் வித்தியாசம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் அக்கா சுஷ்மிதா BE agriculture engineering, தங்கை ஐஸ்வர்யா சிவில் என்ஜினியரிங். இருவருமே சிறுவயதிலிருந்தே IAS IPS ஆக வேண்டும் என்ற லட்சியத்தோடு வளர்ந்தவர்கள் அல்ல என பதிவிட்டிருக்கிறார்கள். என்ஜினியரிங் முடித்தவுடன் UPSC தேர்வு எழுதி பார்க்கலாம் என்ற வகையில் படிக்க தொடங்கியவர்கள்தான். 2017ஆம் ஆண்டு முதல் முறையாக குடிமை பணிகள் தேர்வு எழுதிய அக்கா சுஷ்மிதா அடுத்தடுத்து 5 முறை தோல்வியை தழுவியவர். ஆனாலும் அவரது விடாமுயற்சியை கைவிடவே இல்லை. இதற்கிடையே படிப்பை முடித்த தங்கை ஐஸ்வர்யாவுக்கு தான் படித்து கற்றுக்கொண்ட தேர்வு எழுதிய அனுபவங்களை ஒரு தாயாக உடனிருந்து சொல்லிக் கொடுத்தார் சுஷ்மிதா. அது 2019ஆம் ஆண்டு தங்கையை முதல் தேர்விலேயே வெற்றி அடைய செய்தது. பயிற்சிகளுக்கு பிறகு சார் ஆட்சியராக பணியில் இருக்கிறார் தங்கை ஐஸ்வர்யா. ஆனாலும் அந்த தேர்விலும் அக்கா சுஷ்மிதா வெற்றி பெறவில்லை. இத்தனைக்கும் சுஷ்மிதா தான் சிறுவயதிலிருந்தே படிப்பில் கெட்டிக்காரி என பெயர் எடுத்தவர் என்று தங்கையே நமது தொகுப்பாளரிடம் பேசியிருக்கிறார். அதன் பிறகும் தொடர்ந்து நன்கு படித்தும் தேர்வு எழுதி அதன் ரிசல்ட்டை பார்ப்பதற்காக தங்கையோடு கைகோர்த்து சென்று பார்க்கும் போதெல்லாம் அக்காவின் எண் வராத போதெல்லாம் தங்கை கண்ணீர் விட்டு அழுததாக பாசத்தை வெளிப்படுத்துகிறார். அடுத்ததாக 2022ஆம் ஆண்டு UPSC தேர்வு எழுதி 2023ஆம் ஆண்டு நேர்முக தேர்விற்காக டெல்லி சென்று திரும்பிய நிலையில் தேர்வு முடிவு வெளியாகிறது. மொத்தமாக நாட்டில் 933 பேர் தேர்ச்சி பெறுகின்றனர். அதில் தமிழகத்தில் 42 பேர். தனது தந்தை மற்றும் தங்கையோடு அந்த ரிசல்ட்டை பார்க்க சென்றிருந்தார். இந்த முறையும் தோல்வி அடைந்தாலும் முயற்சியை கைவிட மாட்டேன் என துணிச்சலோடுதான் இருந்தார். தேர்வு முடிவில் அவரது எண் இருந்தது. அந்த குடும்பம் அன்று துள்ளி குதித்து ஆனந்தத்தை வெளிப்படுத்தியது. இன்று அந்த வீட்டில் ஒருவர் IPS அதிகாரி, ஒருவர் IAS அதிகாரி. தங்கை தூத்துக்குடியில் சார் ஆட்சியர், அக்கா ஹைதராபாத்தில் IPS பயிற்சியில். அவர்கள் தங்களது வெற்றிக்கு தாங்கள் எப்படி வெற்றி பெற்றோம் என கூறிய முத்தான வார்த்தைகள் இதோ.
இன்ஸ்டாகிராம் எல்லாமே லேட்டா வந்த ஆப்ஸ் தான். ஸோ அவ்வளோ சீக்கிரம் அடிக்ட் ஆகல. நாங்க ப்ரிப்பரேஷன்ல ஃபோக்கஸ்டா இருக்கும்போது ப்ரிப்பரேஷன் மட்டும்தான். சீட் டேன்னு சொல்லிட்டு இந்த வீக்லி டெஸ்ட் எழுதுவோம் நாங்க அப்போ ப்ரிப்பரேஷன் டைம்ல. அன்னைக்கு இப்போ சண்டே மார்னிங் டெஸ்ட் எழுதிட்டு அன்னைக்கு ஆஃப்டர்நூன் டு ஈவினிங் வரைக்கும் ஒரு சீட் டே மாதிரி. அன்னைக்கு ஏதாச்சும் படம் பாக்குறது, நல்லா ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்றது, அந்த மாதிரி அந்த ஹாஃப் டேல ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்றதுக்கு ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது, அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணிட்டு திரும்ப Monday back to normal schedule.
முக்கியமாக தங்களது குடும்பத்தினர் வீட்டில் மற்றும் உறவுகளுடைய பிரச்சனைகளை குறித்து தங்களுக்கு தெரியப்படுத்த மாட்டார்கள். அது தங்களது கல்விக்கு இடையூறாக இருக்கும் என்று கருதினர். அதற்கு மாறாக தங்களது தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, மாமா, சித்தி என அனைவரும் தங்களை ஊக்கப்படுத்தவே செய்தனர். படிக்க வேண்டும் என முடிவு செய்த பிறகு நட்பு வட்டாரத்திற்கு ஓய்வு கொடுக்க வேண்டியிருந்தது. டிவி, என்டர்டைன்மெண்ட் இவற்றிற்கும் சேர்த்துதான். முக்கியமாக தாங்கள் இருவரும் என்ஜினியரிங் முடித்துவிட்டு வந்ததால் ஹியூமானிட்டி, ஜெனரல் தரவுகள் குறித்து அதிகமாக படிக்க வேண்டியிருந்ததாம். அதிகாலை எழுந்து படிப்பதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். மதியத்திற்கு பிறகு தூக்கத்தை தவிர்த்து படித்தல், மாலை முதல் இரவு வரை 2லிருந்து 3 மணி நேரம் எடுத்து படித்தல், வாரத்தில் ஒரு நாள் படம் பார்ப்பது உள்ளிட்ட ரிலாக்ஸேஷன் என்டர்டைன்மெண்ட் செயல்களுக்கு சிறிது நேரம் ஒதுக்குவது. முக்கியமாக சோசியல் மீடியா மூலமாக ஷார்ட்டான வழிமுறைகளில் படிப்பதை விட ட்ரெடிஷ்னல் வழக்கமான புத்தக படிப்பை தங்களது வெற்றிக்கு காரணமாக கூறுகிறார்கள் இந்த சகோதரிகள். அக்கா சுஷ்மிதாவின் அடுத்தடுத்த தோல்விகள் தனக்கு தற்போதைய பயிற்சி காலத்திற்கு பெரும் உதவியாக இருப்பதாக முக்கிய தகவலை சகோதரிகள் வெளியிட்டனர். அந்த வெற்றி சகோதரிகளுக்கு அவர்களது குடும்பத்தினருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.